ஹாய் மக்களே, இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் க்ளீன் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி வணக்கி வச்சுக்கலாங்க. வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. 2 தக்காளி, கறிவேப்பிலை கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், புளி தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானது கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போ கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. இப்போ டக்குன்னு வேலை முடிஞ்சது நம்மளுக்கு. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க தக்காளியை. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா இப்படி வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொல கொழப்பு தன்மையில் போயிடுங்க. அடுத்து குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள், தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க.
நல்லா கிண்டி விட்ருங்க. குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க குழம்பு. இப்போ குழம்பு கொதித்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டுங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.